பறவைகளின் கீதம், பூச்சிகளின் சத்தம், காற்றின் சலனம் என இயற்கை சத்தங்களுடன் ஒரு ஆன்மீக அனுபவத்தை பெற வேண்டுமென்றால் நிச்சயமாக இந்த கோயிலை மிஸ் பண்ணிடாதீங்க. நான்கு பக்கமும் வயல்வெளிகளால் சூழப்பட்ட பரசுராமேஸ்வரர் கோயில் நகரத்தின் இரைச்சல்களிலிருந்து ஒதுங்கி அமைதியான சூழலில் அமைந்துள்ளது. சென்னையிலிருந்து ரொம்ப தூரம் இல்லை. செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூரில் உள்ள முள்ளிப்பாக்கம் கிராமத்தில்தான் இந்த கோயில் அமைந்துள்ளது. மூலவர் பரசுராமேஸ்வரர், தாயார் ஞானாம்பிகை. கிபி பதினேழாம் நூற்றாண்டில் கட்டப்பட்டது. பரசுராமர் இங்கு லிங்கத்தை பிரதிஷ்டை செய்து வழிபட்டார். எனவேதான் ஈசன் பரசுராமேஸ்வரர் என அழைக்கப்படுகிறார். மேற்கு நோக்கி அமைந்துள்ள இந்த கோயில் நுழைவில் முருகன் மற்றும் விநாயகர் உள்ளனர். நந்தி மற்றும் பலிபீடம் கருவறையை நோக்கி அமைந்துள்ளன. அர்த்த மண்டபம், மகா மண்டபம் அதனுடன் அமைந்துள்ளது. நர்த்தன விநாயகர், தட்சிணாமூர்த்தி, லிங்கோத்பவர், பிரம்மா மற்றும் துர்க்கை ஆகியோர் கருவறை சுவர்களை சுற்றி அமைந்துள்ள கோஷ்ட சிலைகள் ஆகும். சண்டிகேஸ்வரர் சன்னதியையும் கோயிலில் காணலாம். கோயில் வளாகத்தில் சூரியன், பைரவர் மற்றும் நவகிரகங்களுக்கு சன்னதிகள் உள்ளன. இங்கு வில்வமரம்தான் ஸ்தல விருட்சம். திருமண தடைகள் நீங்கவும் கல்வியில் சிறந்து விளங்கவும் சிவபெருமானை வழிபடுகின்றனர். சுவாமிக்கு வில்வ இலைகளால் அர்ச்சனை செய்து வெண் பொங்கலிட்டு வழிபட்டால் கல்வி வளர்ச்சி உண்டாகும் என்பது நம்பிக்கை. ஞாயிறன்று ஞானாம்பிகைக்கு வெள்ளை அரளிப்பூ மாலை சூட்டி தயிர் சாதம் படைத்தால் தொழில் வளர்ச்சி ஏற்படும்.
ஞானாம்பிகை நமோ நமः.
இது வந்து செங்கல்பட்டுலேருந்து திருப்போரூர் போகிற வழியில் முள்ளிப்பாக்கம் கூட்டு ரோட்டிலேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் தூரம் வந்தால் இந்த கோயில் இருக்குது. கோயிலில் இது வந்து பரசுராமேஸ்வரர் கோயில். பரசுராமர் வந்து வழிபட்ட தலமாக வரலாறு இருக்குது, சொல்லப்பட்டிருக்குது. இந்து அறநிலைத்துறை புத்தகத்தில் இருந்து நாங்கள் படித்தோம். இது அம்பாள் பெயர் ஞானாம்பிகை. இங்கே வந்து உள்ள கோயில் உள்ள மகா கணபதி, முருகர், வள்ளி தெய்வ யானை இருக்காங்க. ஞானாம்பிகை வந்து தெற்கு நோக்கி இருக்காங்க. பரசுராமர் வந்து மேற்கு நோக்கி இருக்கிறது இந்த ஊரினுடைய விசேஷம். சில தமிழ்நாட்டில் சில கோயில் வந்து மேற்கு நோக்கி இருக்காங்க. அது மாதிரி இங்கே பரசுராமர் மேற்கு நோக்கி இருக்கிறார். இது வந்து எந்த கால ரொம்ப மிக பழமையான கோயிலாக இருந்திருக்கு. அதை வந்து ஊர் மக்களாக சேர்ந்து இந்த மண்டபம்லாம் கட்டி பத பதினொன்று நாலு ரெண்டாயிரத்தி எட்டில் கும்பாபிஷேகம் பண்ணாங்க. அதன் பிறகு இப்போ வந்து பதினஞ்சு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மறுபடியும் புனரமைச்சு பண்ணி கும்பாபிஷேகம் பண்ணாங்க. இந்த வருஷம் பதினஞ்சு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கும்பாபிஷேகம் வந்து சென்னை வந்து ஸ்ரீ சிவசக்தி சேவா ட்ரஸ்ட்டு அந்த குரூப் வந்து இந்த கோயிலை புனரமைச்சு பண்ணி பெயிண்ட் அடித்து யாகசாலையெல்லாம் சிறப்பாக பண்ணி கும்பாபிஷேகத்தை நல்லா பண்ணி கொடுத்தாங்க. வந்து வழிபடுறவங்களாம் நல்ல எதிரியுடைய பயம் நீங்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுவும் இல்லாத குழந்தை பேர், திருமண தடை அதெல்லாம் நீங்கும்னு சொல்லி பெரியவங்க சொல்லியிருக்காங்க. அது வழியாக வழங்க இந்த வந்து கோயிலில் மாதம் ரெண்டு பிரதோஷம் சிறப்பாக நடைபெறுது. அதுக்கப்புறம் ஐப்பசி மாத பௌர்ணமி வந்து மகா அன்னாபிஷேகம் அது சிறப்பாக பண்ணுறாங்க. கார்த்திகை மாதம் நாலாவது சோமவாரம் வந்து நூற்றி எட்டு சங்காபிஷேகம் அதுவும் மிகவும் சிறப்பாக பண்ணுறாங்க. மகா சிவராத்திரி வந்து நாலு கால பூஜை ரொம்ப சிறப்பாக பண்ணுறாங்க. பொதுமக்கள் வெளியூர்லேருந்து சென்னை போன்ற ப பல ஊர்லேருந்து மக்கள் இங்கே வந்து சிறப்பாக மகா சிவராத்திரிக்கு ரொம்ப ஜனம் வருவாங்க. பஸ் ரூட் வந்து செங்கல்பட்டுலேருந்து திருப்போரூர் போகிற வழியில் முள்ளிப்பாக்கம் கூட்டு ரோட்டுன்னு இறங்கி அங்கேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் தூரம் வந்தால் போதும், கோயிலுக்கு வந்துடலாம் நேராக.